அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். ஒரு குட்டி கதை. ஒரு அழகிய கிராமம், பரபரப்பான காலை, எல்லாரும் அவங்கவுங்க வேலையில மூழ்கி இருந்த நேரம். அப்ப அந்த வழியா முதியவர் ஒருத்தர் தன்னோட முதுகுல கனமான மூன்று மூட்டைகளை சுமந்தபடி வந்தாரு. பார்க்கவே ரொம்ப களைப்பா தெரிஞ்சாரு. அவரால நடக்க கூட முடியல. அவர் அங்கிருந்தவங்களை பார்த்து சொன்னாரு, யாராவது வலிமையாக இருப்பவர்கள் இந்த மூட்டைகளை அந்த மலை உச்சிக்கு சுமந்து கொடுத்தால் நான் அதற்கு ஈடாக சில வெள்ளி நாணயங்களை பரிசளிப்பேன். நிறைய பேரு அவரோட தோற்றத்தை பார்த்ததும் மூட்டைகளை பார்த்ததும் அவருக்கு உதவி செய்ய முன் வரல. ஆனா ஒரு இளைஞன் மட்டும் உதவுறதுக்கு முன் வந்தான். அவன் ஏழை, ஆனால் ரொம்ப இரக்க குணமுடையவன். அதனால அந்த முதியவருக்கு உதவி செய்யாம போக அவனுக்கு மனசே வரல. மலை உச்சிக்கு போக அவர்கள் ஒரு ஆற்றை கடக்க வேண்டி இருந்தது. முதியவரால சுத்தமா முடியல. அவர் சொன்னாரு, இதுக்கு மேல என்னால நடக்க முடியாது அப்படின்னு நின்னுட்டாரு அந்த இடத்துலயே. கவலைப்படாதீங்க, ரெண்டு மூட்டையை என்கிட்ட தாங்க, நான் தூக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இளைஞன் சொன்னான். முதியவர் அந்த மூட்டையை தர்றதுக்கு ரொம்ப யோசிச்சாரு. இளைஞனிடம் கேட்டார், ஒருவேளை இந்த ரெண்டு பைகளையும் எடுத்துக்கிட்டு நீ ஓடிட்டா நான் என்ன செய்வேன்? அந்த ரெண்டு பையிலையும் வெள்ளி நாணயங்கள் இருக்கு. இளைஞன் முதியவரை பார்த்து சொன்னான், அப்படி திருடி விட்டு ஓடி என்னோட பெயரை கெடுத்துக்கிறதை விட நான் ஏழையாகவே இருப்பேன். முதியவர் அதை கேட்டதும் புன்னகையோடு அந்த இரண்டு மூட்டைகளை இளைஞன் கையில கொடுக்கிறாரு. அவர்கள் இருவரும் கஷ்டப்பட்டு எப்படியோ அந்த ஆற்றை கடந்து விட்டார்கள். அடுத்தது மலை. இருவரும் அந்த மலையில ஏற தொடங்கினாங்க. திரும்பவும் முதியவர் நின்னுட்டாரு. எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, இனி இந்த மூட்டையை தூக்கிக்கிட்டு மலையில ஏறுறதுன்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னாரு. இளைஞர் முதியவரிடம் சொன்னார், அப்படின்னா அந்த மூன்றாவது மூட்டையும் தாங்க, உங்களுக்காக நான் தூக்கிட்டு வரேன், நீங்க மெதுவா என் பின்னாலேயே வாங்க அப்படின்னு சொன்னான். முதியவர் சொன்னார், அந்த மூன்றாவது மூட்டையில் தங்க நாணயங்கள் இருக்கு, எப்படி நான் உன்னை நம்பி தருவேன்? அதுக்கு இளைஞன் சொன்னா, தங்கத்துக்காக என்னுடைய மனசாட்சியை மீறி தவறான காரியங்களை நான் ஒரு நாள் செய்ய மாட்டேன். முதியவர் மூன்றாவது மூட்டையையும் இளைஞனிடம் தந்தார். அப்ப இளைஞனுக்கு திடீர்னு ஒரு எண்ணம் தோணுச்சு, ரெண்டு வெள்ளி மூட்டை ஒரு தங்க மூட்டை, இப்ப இதுகளை தூக்கிக்கிட்டு நான் ஓடிட்டேனா என்னோட வாழ்க்கை என்னால காப்பாத்திக்க முடியும், நல்ல சாப்பாடு, வீடு, மனைவி, இப்படி எல்லாத்தையும் என்னால அடைய முடியும். எப்படி இருந்தாலும் இந்த முதியவரால என்ன துரத்திட்டு ஓடி வர முடியாது. உடனே இளைஞன் விடாப்பிடியாக தன்னால் எவ்வளவு தூரம் ஓட முடிந்ததோ அதுவரை நிக்காம ஓடுறான். ரொம்ப தூரம் வந்த பிறகு ஒரு குகையை பார்த்தான் இளைஞன். குகைக்குள் போய் அந்த மூன்று மூட்டைகளையும் திறந்து பார்த்தான் இளைஞன். அவனுக்கு பேரதிர்ச்சி. ஏன்னா அந்த மூட்டைகள்ல தங்கமும் இல்ல வெள்ளியும் இல்ல, மூன்று மூட்டைகளிலும் கற்கள் மட்டும்தான் இருந்தது. அதுல ஒரு மூட்டையில் ஒரு கடிதம் இருந்தது. யார் இந்த கடிதத்தை படிக்கிறீங்களோ அவர்களுக்கு வணக்கம். நான் தான் இந்த நாட்டின் ராஜா. எனக்கு வாரிசு இல்லை. நம்பிக்கையான ஒரு வாரிசை தேர்ந்தெடுப்பதற்கு தான் இந்த தேர்வு. அந்த தேர்வில் நீங்கள் தோல்வி அடைந்து விட்டீர்கள். கற்கள் தான் உங்களுக்கு பரிசு என்று இருந்தது. இளைஞன் வாய் விட்டு அழுதான். இத்தனை நாள் நான் வறுமையால் வாடிய போது கூட என்னுடைய நேர்மையை கைவிட்டதே இல்லை. ஆனால் இன்றைக்கு நான் செய்த ஒரு காரியம் எல்லாவற்றையும் நான் இழந்து விட்டேன் என்று வருந்தினான். இந்த கதை சொல்லும் செய்தி இதுதான். நம்முடைய வாழ்க்கை முழுவதும் நேர்மையாக, இரக்கமுடையவர்களாக, நல்லவர்களாக இருந்தாலும் பேராசையால் நாம் செய்யும் ஒரே ஒரு தவறு எல்லாவற்றையும் அழித்து விடலாம். நம்முடைய நற்குணங்கள் தேர்வுக்குள்ளாகும் போதுதான் நம்முடைய உண்மையான குணம் நமக்கும் தெரிய வரும், பிறருக்கும் தெரிய வரும். வரும் வாய்ப்பு, அந்த ஒரு வாய்ப்பு எப்போது வரும் என்று தெரியாது. அதனால் கவனமாக இருப்போம். நன்றி.